சர்வதேச புலிகள் தினம் என்னைக்கு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். International Tigers Day, Global Tigers Day July 29ஆம் தேதி உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. அதற்கான காரணம் இப்போ பார்க்கலாம். ஜனவரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஒரு history, actual facts, entertainment news, மக்களுக்கு தெரியாத சில இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் சம்மிட், அதாவது 2010ல ரஷ்யால நடந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் மாநாடுல வந்து இந்த மாதிரி புலிகள் வந்து ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி வேர்ல்டு வைல்ட் லைஃப் ஃபண்ட் அவங்க கொடுத்த ரிப்போர்ட் பிரகாரம் உலகம் ஃபுல்லா இருக்க புலிகள் கம்மியாயிட்டு இருக்கு, அதை வந்து நம்ம பாதுகாக்கணும், world life conservation, tiger conservation அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. 2010ல இருந்து உலகம் ஃபுல்லா இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. இது இல்லிசிட் ட்ரேட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போச்சிங், தேவையில்லாம அதை வந்து கொல்றாங்க. புலிகள் நிறைய குறைந்துகிட்டே இருக்கு உலகம் ஃபுல்லா. உலகத்திலே நிறைய எங்க புலிகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தியால தான் இருக்கு. இந்தியாவோட நேஷனல் அனிமல் வந்து டைகர் அப்படின்னு சொல்றாங்க. கார்பட் நேஷனல் பார்க் உத்தராகண்ட்ல 1973ல இந்தியன் கவர்மெண்ட் வந்து டைகர்ஸை சேவ் பண்ணும் சொல்லிட்டு ஒரு திட்டத்தை உருவாக்குனதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவில தான் பார்த்தீங்கன்னா 3000க்கு மேல புலிகள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இந்தியாவிலேயும் குறைஞ்சிட்டு இருக்கு, உலகத்திலேயும் குறைஞ்சிட்டு இருக்கு. இதை குறையாம பாதுகாக்கணும், எல்லாருக்கும் தெரிய வைக்கணும், ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. நேஷனல் டைகர்ஸ் டேவோட ஸ்லோகன் என்னன்னு பார்த்தீங்கன்னா roar for more, save tigers, save our future, protect the stripes, preserve the planet, tiger today, wild tomorrow. இதுதான் ஸ்லோகன். குளோபல் டைகர்ஸ் டே 2010ல இருந்து உலகம் ஃபுல்லா இதை அனுசரிக்கிறாங்க. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.